Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஒரு modem வந்து எங்கே வைக்கலாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்னென்னா, நம்ம வந்து ஒரு internet கனெக்ஷன், ஃபைபர் கனெக்ஷன், ஒரு ஏர் ஃபைபரோ இல்லாது நம்ம ஒரு ஒயரில் ஒரு ஃபைபர், அதாவது பிஎஸ்என்எல் ஆறு ஜியோ ஏர்டெல் இந்த மாதிரி நீங்கள் ஒயர் மூலமாக யூஸ் பண்ணுறீங்க, இல்லைன்னா ஏரில் யூஸ் பண்ணுறீங்க. ஒரு router அல்லது மோடத்தை எங்கே வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட யூசேஜ் எங்கே அதிகம்னு பார்த்துக்கோங்க, அது பக்கத்தில் வைங்க. இப்போ பேசிக்காக இப்போ நான் எப்படி வச்சுன்னு பார்த்துக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த வருது பார்த்தீங்களா கேபிள், இதுதான் எனக்கு வெளியிலேருந்து வரக்கூடிய கேபிள். என்னோடய modem இந்த இருக்குது. நான் யூஸ் பண்ணுற பிளான் வந்து BSNLல 399 + GST basic plan தான். இதோட டேட்டா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1300 GB, 25 Mbps speed. 1300 ஜிபியை தாண்டியாச்சுன்னா 4 Mbps speed. நம்ம 1300 ஜிபிலாம் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ என்னோட யூசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி internet இந்த ஆண்ட்ராய்ட் டிவிக்கு மட்டும்தான். வீட்டில் சில்ட்ரன்ஸ் இருக்கிறாங்க, அவங்க பார்க்குறதுக்கு, ப்ளஸ் என்னோட ஒர்க் மீன்ஸ் லேப்டாப்பு, மொபைல் எல்லாமே நான் வந்து wifi ல கனெக்ட் பண்ணிக்கிடுவேன். ஓகே, நாங்கள் modem இங்கே வைக்கிறனால இது வந்து என்ன modem பார்த்தீங்கன்னா Dualband modem, Digisol modem, dual band modem, Digisol modem. எனக்கு வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ஒரு 5 GHz connect பண்ணோம்னா, இப்போ என்னோட வீட்டு அமைப்பு பாருங்கள். இப்போ நான் நிற்கிறது வந்து மெயின் ஹால். மெயின் ஹாலில் தான் டிவி மோடத்தை வச்சிருக்கேன். மேலே ஸ்லாபில் வச்சிருக்கேன்னா, ஸ்லாபில் எதுக்காக வச்சுக்கேன்னா எனக்கு டிவி தான் மெயின், சில்ட்ரன்ஸ் பார்ப்பாங்க, அதனால் ஸ்லாபில் வச்சிருக்கேன். ஒரு ஒயர் கூட போடலாம், ஏன்னா எனக்கு அந்த ஸ்பீடு போதும். இங்கேருந்து பாருங்கள், இந்த மெயின் ஹாலில் internet கனெக்ட் ஆயிரும். அங்கே ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கிச்சன், அங்கே internet கனெக்ட் ஆயிரும். இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. அடுத்தல பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிகோ. இங்கெல்லாம் எனக்கு internet கனெக்ஷன் நல்லாயிருக்கும். இங்கே ஃபுல்லாமே எனக்கு எப்படி கனெக்ட் ஆகும்னா ஒரு 5 GHz நல்ல ஸ்பீடு இருக்கும். உங்களுக்கு புரியுதா? டுவல் பேண்டுங்கும் போது நான் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 5 GHz வந்து குறைஞ்ச ஏரியா ஸ்பீடு நல்லாயிருக்கும். இப்போ இந்த 5 GHz வந்து இந்த இடம், இந்த வீடு ஃபுல்லாமே எனக்கு நல்லா கிடைக்கும். இப்போ அப்புறம் வெளியில் வாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 2.4 GHz மாடி, சின்ன மாடி தெரியுது பார்த்தீங்களா? இங்கே நம்ம ரிலேட்டிவ் இருப்பாங்க, அவங்களுக்கு internet கனெக்ட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட காம்பவுண்ட். இந்த கேட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா 2.4 GHz கேட்டுக்கு அங்கோடி உட்காந்தா எனக்கு 2 பாயிண்ட் கிடைக்கும். நான் வெளியில் உட்காந்து internet யூஸ் பண்ணிக்கிடுவேன். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் internet கனெக்ட் ஆகும். மாடியில் உட்காந்தா கூட எனக்கு internet கனெக்ட் ஆகும். எனக்கு இங்கே வெளியில் கனெக்ட் ஆகிறது பூரா 2.4 GHz தான் கனெக்ட் ஆகும். அது போக 5 GHz வந்து நான் அந்த இடத்துல நின்னோம்னா இப்போ இந்த ஜன்னல் வழியாக ஒரு கொஞ்சம் ரேஞ்ச் இருந்துச்சுன்னா இதுலேயும் கனெக்ட் ஆகும். ஆனால் அந்த ஸ்பீடு இருக்காது. வீட்டு உள்ள மட்டும் தான் 5 GHz நல்லா ஸ்பீடு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு internet கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் யூசேஜ் எப்படின்னு பார்த்துட்டு முதல்ல பிளான் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். பேசிக் பிளான் எந்த பிளான். இப்போ நம்ம வந்து ஒரு ஃபைபர் கனெக்ஷன் கொடுக்கலாம், நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருப்போம். அவங்க யூசேஜ் என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன பிளான் இருந்தால் போதுங்கிறத பார்த்துப்போம். நான் அதை பற்றி நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ என்னென்னா, ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. அவங்க வீடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போகும், ஸ்ட்ரைட்டாக போகும். பக்கத்தில் இந்த மாதிரி எல்லாம் இருக்காது, ஸ்ட்ரைட்டாகவே போகும். அந்த மாதிரி வீடுகளுக்கெல்லாம் நீ இந்த மாதிரி 2.4 GHz போட்டீங்கன்னா அவ்வளோ தூரம் உங்களால் வரும்னா கட்டாயம் கனெக்ட் ஆகாது. ஏன்னா போகிற வழியில் ஏகப்பட்ட கதவு இருக்கும், நிறைய சுவர் இருக்கும், அதெல்லாம் தாண்டி சிக்னல் இருந்தால் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து 2.4G sorry அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா routerலாம் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் என்னென்னா, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி மோடத்தை வச்சா ஓகே. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெளிவு என்னன்னா, நம்ம எது இப்போ ஒரு ஒர்க் பர்பஸ்னால் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஒரு லேண்ட் கேபிள் போட்டுக்கோங்க. அப்லோட் டவுன்லோட் அதிகம்னா கட்டாயம் லேண்ட் கேபிள் போட்டுக்கோங்க. ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் லேண்ட் கேபிள் போட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த internet ஸ்பீடு வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் wifi ல யூஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அப்லோட் டவுன்லோடில் தான் உங்களுக்கு internet ஸ்பீடு தெரியும். ஒரு யூடியூப் வீடியோ போடுறது வந்து எப்போவா தான் ஒரு டைம் வீடியோ சுத்துற மாதிரி இருக்கும், பஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்களோட வீடியோ மோடத்தை ஆஃப் பண்ணி போட்டிங்கன்னா கனெக்ட் ஆயிரும். மற்றபடிக்கெலாம் நீங்கள் வந்து ஒரு லேண்ட் கேபிள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இடத்துல இப்படியே சூஸ் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன், Dualband போட்டிருக்கேன். அதனால் எனக்கு இந்த மாதிரி எனக்கு கவரேஜ் இருக்குது. இதே நான் 2.4 GHz போட்டால் எனக்கு போதும். நான் 5 GHz எதுக்காண்டினா எனக்கு ரொம்ப கொஞ்சம் அப்லோட் டவுன்லோட் இருக்கும், அதனால் 5 GHz போட்டிருக்கேன். மற்றபடி நீங்கள் ஒரு 2.4 GHz போட்டால் கூட போதும் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு internet கனெக்ஷன்னா எந்த இடத்துல எப்படி வைக்கணுங்க ஃபஸ்ட்டு தெளிவாகிட்டு அதுக்கப்புறம் internet கனெக்ஷன் அந்த மோடத்தை வைங்க. ஏன்னா நீங்கள் அப்படி வைக்கலன்னா உங்களுக்கு 2-3 வாட்டி நீங்கள் மோடத்தை சரி இங்கே ஸ்பீடு நல்லா இல்லை அந்த ரூமில் வைப்போம், இந்த ரூமில் நல்லா இல்லை அந்த ரூமில் வைப்போம், நீங்கள் வந்து நீங்களே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இதெல்லாம் நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கோம். ஒரு கஸ்டமருக்கு internet கனெக்ஷன் கொடுத்துப்போம், அடுத்து ஒரு 2 வீக்கில் பார்த்தா இங்கே ரேஞ்ச் நல்லா இல்லைன்னா அடுத்த ரூம் மாற்றுவோம். அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக்கிக்கோங்க, எதுக்காண்டி யூஸ் பண்ண போகிறாங்க பார்த்து தெளிவாக பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். புரிஞ்சால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.